பெண்களோட முகத்தோற்றம், முகப்பொலிவு பெறறதுக்கு, இளமையான தோற்றம் அவங்களுக்கு வரத்துக்கு இயற்கையா என்ன பண்ணலாம்?
நம்மளுடைய உடம்புல பனிரெண்டு பாவங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா பிரிக்கலாம். அதுல வந்து தலைப்பகுதியை மேஷம் அப்படின்னு, முகத்தினுடைய பகுதியை ரிஷபத்தன்மை அப்படின்னு சொல்றோம். ஒருவருக்கு கடன் இருக்குன்னா கண்டிப்பா மலச்சிக்கல் இருக்கும். ஒருவருக்கு கடன் இருக்குன்னா என்ன இருக்கும்? கண்டிப்பா மலச்சிக்கல் இருக்கும்.
மலச்சிக்கல் இருக்கும்.
ஒருத்தருக்கு பணம் இருக்குன்னா அவர்கிட்ட மலச்சிக்கலே இருக்காது. இந்த ரெண்டு பழத்தை யார் ஒருவர் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மலச்சிக்கலும் இருக்காது, சுவாச பிரச்சனையும் இருக்காது, இரைப்பையில ஏற்படுற பிரச்சனையும் இருக்காது. அப்போ இந்த உணவு முறை கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணும்னா நிச்சயமா முகத்துல மாற்றத்தை கொடுக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து இதுவும் ஒரு பெண்களுக்கான டாபிக் தான். என்னன்னா பெண்கள் வியூவர்ஸ் தான் நமக்கு ஜாஸ்தி.
ம் ம்
ஸோ அவங்க கிட்டேருந்து என்ன மாதிரி கொஸ்டின் எதிர்பார்ப்பாங்கன்னு கேட்டு தான் இந்த கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். பெண்களோட முகத்தோற்றம், முகப்பொலிவு பெறறதுக்கு, இளமையான தோற்றம் அவங்களுக்கு வரத்துக்கு இயற்கையா என்ன பண்ணலாம்? செயற்கையா இப்ப நிறைய இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்க, ஃபேஸ் எல்லாம் கூட மாத்துற அளவுக்கு வந்துருச்சு இப்ப டெக்னாலஜி.
ம் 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 ம்
அதெல்லாம் இல்லாம இயற்கை முறையில ஒரு பெண்ணுக்கு தானாவே அழகு வரணும், முகப்பொலிவு பெறணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
நம்மளுடைய உடம்புல பனிரெண்டு பாவங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா பிரிக்கலாம். அதுல வந்து தலைப்பகுதியை மேஷம் அப்படின்னு, முகத்தினுடைய பகுதியை ரிஷபத்தன்மை அப்படின்னு சொல்றோம். அதாவது சந்திரவதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் எப்படி குளிர்ந்து வசீகரமாக இருக்கிறாரோ அது போன்ற முகத்துல நமக்கு என்ன இருக்கணும், வசீகரத்தன்மை இருக்கணும் அப்படின்றது யதார்த்தமான ஒரு உண்மை. இப்ப முகத்துல இருக்கிறது வாய். இந்த வாயினுடைய தொடர்பு நேரடியா எங்க இருக்குன்னா வயிற்று பகுதியில இரைப்பையில இருக்கிறது. அப்போ இந்த இரைப்பை எந்த அளவுக்கு வேலை செய்கிறது என்பதை பொறுத்து தான் நம்ம உடம்புல மற்ற ஆர்கான்ஸ் வந்து வேலை செய்யறதை நம்ம முடிவு பண்றோம். இப்ப உதாரணமாக நம்ம உடம்பு தோல் நல்லா பளபளன்னு இருக்கிறது அப்படின்னா மருத்துவ ஜோதிடத்துல நம்மளுடைய டீடாக்ஸ் பார்ட்டுக்கு ரெண்டு உறுப்புகள் இருக்கிறது. ஒன்னு கல்லீரல், இன்னும் ஒன்னு சிறுநீரகம். இந்த கல்லீரலும் சிறுநீரகமும் எந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய சுவாசத்தின் தன்மை சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த ரெண்டு உறுப்பு கரெக்டா வேலை செய்யும். அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லிங்க். அப்ப கிட்னியும் அதே போல வந்து லிவரும் கரெக்டா வேலை செய்யணும்னா ஃபர்ஸ்ட் எது நல்லா இருக்கணும்? லங்ஸ் நல்லா இருக்கணும். இப்ப லங்ஸ் நல்லா இருக்கணும்னா அந்த லங்ஸோடைய விஷயத்தை வந்து எது முடிவு செய்யுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உப்பு கார சுவை மட்டும்தான். உப்பு கார புளிப்பு, இந்த மூன்று சுவையுடைய தன்மை தான் லங்ஸோடைய ஸ்ட்ரென்த்தையே என்ன பண்ணுது, முடிவு செய்கிறது.
காரம், புளிப்பு.
அப்போ உப்பு புளிப்பு காரம் அதிகமாக வரும் பொழுது என்ன ஆகும்னா லங்ஸோடைய தன்மை வேலை செய்யறதுல பாதிப்பு வரும். இந்த லங்ஸ் சரியா பம்ப் பண்ணாதனுடைய வெளிப்பாடு, பாதித்ததுடைய வெளிப்பாடு தான் மன அழுத்தம், பிபி, இது எல்லாமே.
ம்.
அப்ப என்னன்னா மன அழுத்தம் குறைய மருத்துவர்கள் சொல்றது மூச்சு பயிற்சி, உண்மைதானே?
ஆமா.
அப்ப அந்த மூச்சு எது எது எந்த உறுப்பு செயல்படுது மூச்சு பயிற்சியில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லங்ஸ் தான்.
ம்.
சிரிக்கும் பொழுது எந்த உறுப்பு அதிகமா செயல்படுது அப்படின்னு கேட்டா லங்ஸ் தான்.
ம்.
அப்ப சிரிப்பு, மூச்சு, சுவாசம் இது எல்லாத்துக்குமே தொடர்புடைய ஒரு டீடாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு உறுப்பாக எது வருதுன்னா லங்ஸ் மட்டும்தான்.
லங்ஸ்.
அப்போ அந்த லங்ஸுக்கும் நம்மளுடைய இரைப்பைக்கும் என்ன இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய இன்டர்லிங்க் கனெக்ஷன் இருக்கிறது.
ம்.
அப்போ நாம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கொள்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய மனநிலை மாறுபாடு இருக்கிறது.
ம்.
அந்த மனநிலை மாறுபாடை பொறுத்து தான் என்ன செய்யப்படுதுன்னா ஒருவருடைய முகப்பொலிவையை நம்மளால என்ன பண்ண முடியும்னா நிர்ணயிக்க முடியும். ஒருவருக்கு கடன் இருக்குன்னா கண்டிப்பா மலச்சிக்கல் இருக்கும்.
ம்.
ஒருவருக்கு கடன் இருக்குன்னா என்ன இருக்கும்? கண்டிப்பா மலச்சிக்கல் இருக்கும்.
மலச்சிக்கல் இருக்கும். ம்.
ஒருத்தருக்கு பணம் இருக்குன்னா அவர்கிட்ட மலச்சிக்கலே இருக்காது.
ஓ!
அப்ப ஒருத்தர் சந்தோஷமான மனநிலையில இருக்கிறாருன்னா அவருடைய வயிறு பகுதியும் மலம் கழிக்கக்கூடிய செயல்முறைகளும் நூறு சதவீதம் சரியாக இருக்குன்னு யார் ஒருத்தர் சொல்றாரோ அவருடைய முகம் எப்போதுமே பொலிவா இருக்கும்.
ம்.
இதுல இடையூறுகள் இருக்கிறது, எனக்கு வந்து ஆசனவாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல புண்கள் இருக்கிறது, மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் வருகிறது, இந்த மாதிரியான தொல்லைகள் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக முகப்பொலிவு என்பது ஏற்படாது.
ம்.
அப்போ மன அழுத்தமும் மன மலச்சிக்கலுக்கும் நிறைய என்ன இருக்குன்னா தொடர்பு இருக்கு.
ம்.
இந்த மன அழுத்தத்தையும் மலச்சிக்கலையும் நாம சரி பண்ணக்கூடிய வாழ்வியல் முறைகளை எடுத்துக்கொண்டாலே முகப்பொலிவு என்பது ஃபென்டாஸ்டிக்கா ஏற்படும். நீங்க என்னதான் ஆர்டிஃபிஷியலா கெமிக்கல்ல நீங்க யூஸ் பண்ணாலும் அந்த கெமிக்கல் இன்ஜெக்ஷன் போயிட்டு நம்மளுடைய டீடாக்ஸ் ஆர்கனான கிட்னியும் லிவரையும் என்ன பண்ணும்னா கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். சொல்லுவாங்க தெரியுமா, ஓவர் மெடிசன் எடுத்தா என்ன ஆகும்னா லிவரும் கிட்னியும் போகும்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம். கிட்னியும் அஃபெக்ட் ஆயிடும். ஆமா.
அப்போ இந்த கிட்னியையும் லிவரையும் நுரையீரலையும் பாதுகாக்கக்கூடிய காரணி அப்படின்னா என்னன்னா மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சில உணவுப் பொருட்களை வச்சே நம்மளால என்ன பண்ண முடியும்னா சரி செய்ய முடியும்.
ம்.
இப்போ இந்த மூணு ஆர்கனை வந்து சரி செய்யக்கூடிய மூன்று விதமான மூலக்கூறுகள் இருக்கிறது. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா மாதுளை பழம்.
ம்.
இந்த மாதுளை பழமும் ஆப்பிள் பழமும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மூலாதார சக்கரம், மூலாதார சக்கரம் யாருக்கு இயங்குகிறதோ அவர்களுக்கு மன அழுத்தம் இருக்காது.
ஓ!
இந்த ரெண்டு பழத்தை யார் ஒருவர் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மலச்சிக்கலும் இருக்காது, சுவாச பிரச்சனையும் இருக்காது, இரைப்பையில ஏற்படுற பிரச்சனையும் இருக்காது.
ம்.
அப்போ இந்த உணவு முறை கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணும்னா நிச்சயமா முகத்துல மாற்றத்தை கொடுக்கும். ஏன் மாற்றத்தை கொடுக்குது? அவர்களுக்கு மன அழுத்தம் இல்லாத நிலையை இந்த இரண்டு பழங்களும் என்ன பண்ணுது?
பழங்கள் கொடுக்கின்றன.
வழங்குகிறது.
ம்.
ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காலையில வெறும் வயிற்றுல நெய்யோடு குங்குமப்பூ கலந்து யார் ஒருவர் டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக் மலம் கழித்ததற்கு பிறகு எடுத்துக்கொள்கிறாரோ அவருடைய முகத்தை போல ஒரு வசீகரமான முகம் வேற எதுவுமே கிடையாது.
ம்.
உடனே நெய் சாப்பிட்றது எல்லாமே வந்து அது ஒரு சமூகம் அப்படின்னு மாத்தி கொண்டு போவாங்க.
ம்.
அப்படி கிடையாது. ஔவை பாட்டி அனைவருக்கும் பொதுவானவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்.
ம்.
என்னன்னா நெய்யில்லா உண்டி பால் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார்.
பால்.
அதோடைய அர்த்தம் என்னன்னா, நம்ம அதிகப்படியான கார உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது காரத்தை குறைக்கிறதுக்கு நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயை விட்டுருவாங்க.
ம்.
எண்ணெயை விட்டு சாப்பிட்டா காரம் குறையும்னு.
ம்.
ஆனா உண்மை என்னன்னா காரத்தினுடைய தன்மை, புளிப்பினுடைய தன்மை. இப்ப நான் என்ன சொன்ன, லங்ஸ் அஃபெக்ட் ஆகிறது காரம், புளிப்பு, உப்பு, இதை மூணையுமே குறைக்கக்கூடிய ஒரு ஆர்கன் எதுனா நெய் தான்.
புளிப்பு, உப்பு. ம்.
இப்ப எந்த சாப்பாட்டுல எது அதிகமானாலும் அந்த சாப்பாட்டுல ஒரு ஸ்பூன் நெய் விட்டா அந்த சுவை எல்லாமே என்ன பண்ணிடும்னா குறைஞ்சிடும்.
ம்.
அப்போ இந்த உப்பு, காரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புளிப்பு சுவை, இதை மூன்றையுமே சமப்படுத்துற திறன் எதுக்கு இருக்குன்னா பசுவினுடைய நெய்க்கு இருக்கிறது.
புளிப்பு. நெய் தான். ம்.
ஏன்னா இந்த மூன்று சுவை தான் உடலினுடைய வெப்பத்தை கொடுக்கும். இந்த வெப்பம் தான், அந்த வெப்பத்தை கட்டுப்படுத்துறது தான் நம்மளுடைய பசு நெய்.
ம்.
அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துல காலை உணவு என்ன பண்ணுவாங்கன்னா தயிர் சாதமா எடுத்துப்பாங்க. அந்த தயிர் தயிருக்குள்ளேயே என்ன இருக்குது, வெண்ணெய் இருக்குது, நெய் இருக்கிறது.
ம். எண்ணெய், நெய் இருக்கு. ஆமா.
இது எல்லாமே என்ன பண்ணும்னா நம்மளுடைய ஆர்கன்ஸை ரொம்ப பெர்ஃபெக்டா வச்சுக்கும். அப்ப காலையில வெறும் வயிற்றுல குங்குமப்பூ என்பது நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மிக முக்கியமான காரணி.
ம்.
அது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது.
ம்.
இப்போ எது எல்லாம் மன அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்லியிருக்காங்களோ அது எல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியமற்றது அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா மருத்துவ நிபுணர்கள் சொல்லிட்டாங்க.
ம்.
அப்ப தேங்காய் எண்ணெயா மன அழுத்தத்தை குறைக்கும், நெய்யா மன அழுத்தத்தை குறைக்கும், மாதுளையா மன அழுத்தத்தை குறைக்கும், ஆப்பிளா மன அழுத்தத்தை குறைக்கும்.
ம்.
இப்ப இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு ஃபேட் இன்க்ரீஸ் ஆகுன்றதுனால ரிஃபைண்ட் ஆயில சாப்பிடுங்கன்னு சொல்லி, ரிஃபைண்ட் ஆயில ஒரு சத்துமே கிடையாது.
ம். இல்ல.
ரிஃபைண்ட் ஆயில் என்ன கிடையாது, ஒரு சத்துமே கிடையாது.
எந்த சத்தும் இல்ல.
அதுதான் உடலுக்கு ஆபத்து. அதை வந்து மக்கள்கிட்ட என்ன பண்ணிட்டாங்கன்னா திணிச்சிட்டாங்க. இன்னைக்கும் சித்த மருத்துவத்துல முதல்ல உடம்ப டீடாக்ஸ் பண்ணணும்னா போன அடுத்த மாத்திரமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லா நெய் தான் கொடுப்பாங்க.
ம்.
ஃபுல்லா குடிச்சிட்டு இவ்வளவு சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு டம்ளர் நெய்ல அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஃபுல் பாடியும் டீடாக்ஸ் ஆகுது. அப்ப என்னன்னா இந்த ஒரு டம்ளர் நெய் நான் சொன்னேன்றதுக்காக குடிச்சிடாதீங்க, அதை மருத்துவ ஆலோசனை பண்ணி தான் குடிக்கணும்.
எடுத்துக்கணும்.
ஆனா தினசரி காலை வெறும் வயிற்றுல தாராளமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் சுத்தமான பசு நெய்ல குங்குமப்பூ போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வெந்நீர், ஒரு ரெண்டு இருபது நிமிஷம் கழிச்சு வெந்நீர் நம்ம கரெக்டா குடிச்சிட்டோம்னா பாடி ஃபுல்லா டீடாக்ஸ். அதுக்கப்புறம் என்னன்னா தினசரி ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை, இது ரெண்டையும் சாப்பிட்டுட்டு வாங்க.
ம்.
இதுதான் பனையிருப்பு விதி. இதுதான் என்ன பனையிருப்பு விதி.
ம். பண ஈர்ப்பு விதி.
இது ரெண்டும் நமக்கு என்ன செய்யுதுன்னா மன அழுத்தத்தை குறைத்து நம்மளுடைய பேச்சு, சொல், செயல், எண்ணங்கள் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துது. ஏன்னா அது ரெண்டு ஆர்கனுமே குருகாரகத்துவம் சம்பந்தப்பட்டது, குருவுக்கு பரிகார பொருள்.
ம்.
இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு சரியா சொல்லணும்னா பௌர்ணமி தினம் மூன்றாம் பிறை இந்த காலகட்டத்துல நாம வந்து என்ன பண்ணணும்னா, குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதுல லைட்டா ரோஸ் வாட்டர் விட்டீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்துல வரும்.
ம்.
அதை அப்படியே ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு சந்திரனை பார்த்து உனக்கு இருக்கக்கூடிய அதே வசீகரம், உனக்கு இருக்கக்கூடிய அதே ஒரு ஈர்ப்புத்தன்மை எனக்கும் இருக்கணும்னு நீங்க மூன்றாம் பிறையின் பொழுதும் பௌர்ணமியின் போதும் வேண்டிட்டா அது அப்படியே நடக்கும்.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, சந்திர ஒளி தான் உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை சரியாக பிரித்து அனைத்து விதமான உறுப்புகளுக்கும் அனுப்பக்கூடியது சந்திர ஒளி.
ம்.
ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய சத்துக்களை குறிப்பவனே சந்திரன் தான்.
சந்திரன்.
அப்ப என்னன்னா, அதனாலதான் உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு போகக்கூடிய சத்துக்கள் உணவுல இல்லைன்னு அதை வந்து மருந்தகத்துல பாட்டில்ல போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
அதை நம்ம எப்படி இருக்கிறோம், அதனாலதான் உணவை வந்து சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம்.
காரணம்.
அதனாலதான் நிலாச்சோறு நம்ம அம்மா கிட்ட சாப்பிட்ட வரை நம்ம ஆயில் எப்படியோ இருந்தது, இன்னைக்கு அது எல்லாமே என்ன பண்ணிடுச்சு, மாறி போயிடுது.
நல்லா இருந்தது. ம்.
அப்ப நல்லா நம்ம கவனிச்சுக்கணும், பௌர்ணமி டைம்னு வரும்பொழுது நம்ம நில ஒளியில எந்த உணவை சாப்பிட்டாலும் அதற்கு மிகப்பெரிய வசீகரம் உண்டு. நான் கூட இடையில மார்கழி மாத பனிநீரை பருகினால் நல்ல ஒரு ஆரோக்கியம் உண்டுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா?
ம். ஆமா, ஆமா. சொல்லியிருக்கீங்க. ஆமா.
அது போல இந்த கான்செப்டை சரியா யூஸ் பண்ணா எப்பேற்பட்ட பலகீனம் அடைந்த முகத்தையும் உடல் அழகையும் மீட்டு தரக்கூடிய அற்புதமான ஒரு வழி.
ம்.
நெய் சாப்பிட்டா உடல் எடை குறையுமே தவிர கூடாது.
குறையும். கூடாது. ம்.
எது சாப்பிட்டா அதிகமாகும்னா ஆர்டிஃபிஷியலா இருக்கக்கூடிய ஒயிட் சுகர், ஆயில் ஃபுட், இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த தேஜஸோடைய தன்மை என்ன பண்ணும்னா குறையும்.
ம். ம்.
ஏன்னா உப்பு புளிப்பு காரம் அதிகமானா ஸ்கின் டோன் முழுக்க என்ன ஆயிடும்னா கெட்டு போயிடும். அதை சமப்படுத்துறது எது?
ம்.
கீ.
ம். ம்.
ஸோ அதனால இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டு பழம், கீ, குங்குமப்பூ, இது உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா வச்சுக்கிட்டு உணவு முறையை சாத்வீகமா தேர்ந்தெடுங்க.
ம்.
ஃபண்டாஸ்டிக்கான சேஞ்சஸை உங்க மருந்துகள் மருத்துவர் எடுத்துட்டு இருந்தாலும் இந்த உணவு முறையை சாப்பிட்றதன் மூலம் நல்ல மாற்றம் இருக்கும். என்னை பொறுத்தவரை பிபிக்கு ஒரு நல்ல மருந்தா நான் என்ன கொடுப்பேன்னா ஒரு ஸ்பூன் கீ கொடுப்பேன்
சிறப்பு. ம்ஹும். ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆதி காலத்திலேயே சொல்லியிருக்காங்க, நெய் உருக்கி மோர் பெருக்கி அப்படின்னு.
கட்டாயமா.
அதை ரொம்ப அழகா சொன்னீங்க குருஜி. ரொம்ப அருமையான தகவலா இருந்தது. நன்றி. அஹ் அதற்கு முன்னாடி நீங்க வந்து வருடச்சந்தா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஒவ்வொரு பதிவிலையும். இந்த வருடச்சந்தால மக்கள் ஜாயின் பண்றதால என்ன மாதிரியான நற்பலன்கள்லாம் இருக்குன்னு தொகுத்து ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவதுமா இப்ப நம்ம இந்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு எப்படி எல்லாம் சொன்னனோ இது ஒரு சிறு துளி அளவு.
ம்.
இப்ப இதையே நம்ம டெப்தா பார்த்தோம்னா லைஃப்ல எல்லா விஷயத்துக்குமான தீர்வுகள் நம்ம கையிலேயே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் இருக்கும் இல்லையா?
ம். நிச்சயமா.
அதைத்தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்து மக்களுடைய பண்டிகைகள் நம் முன்னோர்கள் எதன் அடிப்படையில் கொடுத்திருக்காங்கன்னா அந்த காலநிலையிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து தம்மை தப்பிக்க வைக்கிறதுக்கு தான்.
ம்.
இப்ப உதாரணமா வந்து இப்ப வந்து நமக்கு கார்த்திகை மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் என்பது விருச்சிக மாதம், எட்டாவது ராசி, சூரியன் வந்து அங்க இருப்பார், மறைஞ்சிட்டார்.
ம்.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சூரியன் தான் ஆத்மாவிற்கு, உயிருக்கு, உயிராற்றலுக்கு, வெப்பத்தன்மை நிலையாக இருக்கிறதுக்கு அதிபதி.
ம்.
இந்த மாசத்துல யார் உடம்புலயுமே வெப்பத்தன்மை சரியா இருக்காது.
இருக்காது. ஆமா.
எல்லாருக்குமே சளி, ஜுரம், பிரச்சனை, ஹாஸ்பிட்டல், ஊசி எல்லாம் வருது இல்லையா?
ம். ஆமா.
இப்ப அதுக்கு காரணம் என்ன? உடல்ல இருக்கக்கூடிய வெப்பநிலையில் மாறுபாடு.
மாறுபாடு. ம்.
அப்போ இந்த இடத்துல அதை சரி பண்றதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கார்த்திகை தீபம் என்ற ஒரு முறையை கொண்டு வந்து வச்சு வீடு முழுக்க விளக்கேத்துங்கன்னு சொல்லி அந்த வெப்பத்தை தன்னுடல்ல என்ன பண்ணிக்க வச்சுக்கிறாங்க, ஆகார்ஷணம் செய்ய வச்சு அந்த வெப்பநிலையை சமநிலைப்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்தினாங்க. இப்ப புரியுதா ரெண்டுக்கு இருக்கிற இன்டர்லிங்க் என்னன்னு?
புரியுது.
அப்ப என்னன்னா, இது போல ஒவ்வொரு விஷயத்தையும் அடிப்படையாக வைத்து கொண்டாடுவதுதான் இந்து தர்ம பண்டிகை முறை.
பண்டிகைகள்.
அப்ப இது ஏன், எப்படி, இந்த இதற்கு உள்ள பொழிந்திருக்கக்கூடிய ராசியினுடைய காரகத்துவம் என்ன, அதோடைய செயல்பாடுகள் என்ன என்பதை முழுமையாக சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வகுப்புகளை நம்ம சிவஸ்கந்தா குருகுலம் தந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மாதத்திலும். அந்த ஒவ்வொரு மாதத்திலும் கட்டக்கூடிய தொகைகள் ஒவ்வொரு வகுப்புக்கும் முடியலன்றதுனால ஒரே தொகையாக கட்டி வகுப்பு அந்த ஒரு ஆண்டு முழுவதும் அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வகுப்புகளை இலவசமா அட்டன் பண்ணிக்கலாம். அது மட்டும் அல்லாது ஒவ்வொரு வகுப்பு நடைபெறும் பொழுதும் அந்த விசேஷ நாளுக்குரிய பூஜைகளை நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குழு மடத்துல நடத்தி அதை ஜூம் வாயிலாக அவங்களை என்ன பண்றோம்னா அட்டன் பண்ண வைக்கின்றோம்.
வைக்கிறோம். ம்.
அதற்கு அடுத்தபடியா விசேஷ பூஜைக்குரிய படங்களை நம்மளே ரெடி பண்ணி பிடிஎஃபாக என்ன பண்றோம்னா வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம். அனுதினமும் உடலையும் மனதிலையும் தெளிவுபடுத்தக்கூடிய உணவு முறைகளை நாமே ஆதிகால முறைப்படி கிரக சேர்க்கையாக என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளை கிரகம் என்ன பண்ணாது, எந்த வேலையும் செய்யாது. எவன் ஒருவன் மனத்தெளிவோடும் உடற்தெளிவோடும் இருக்கிறானோ அவனுக்கு தீய கிரகத்தின் பிடி இல்லை.
ம். இருக்காது.
அதை தான் பரிகாரம் என்ற பெயரில், வாழ்வியல் முறை என்ற பெயரில் வழிபாடாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய சூட்சமங்களை தான் இந்த ஓராண்டு பலனாக நான் இந்த ஆண்டு சந்தாவில இயலாத மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் அவங்களோட லைஃபை அவங்களே எப்படி நல்லபடியா அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஒவ்வொரு பேச்சிலிருந்தும் தெரியுது. அதுவும் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய பயணம், உங்க கூடவே இணைந்து நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து கத்துக்க போறாங்க. இந்த ஒரு வருட சந்தா அது பயனுள்ளதா அமையுது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்கள் இல்லம் தேடி வரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.